ஆரம்பத்தில் வாய்ப்பு தேடி கம்பெனி கம்பெனியாக அலையும் போது
ம்.
இவருக்கிட்டையும் பெரிய பணம் இல்லை. ஊர் விட்டு வந்துட்டார வீரப்பா தவிர கையில் காசெல்லாம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கி தேத்தி அதை அட்ஜஸ்ட் பண்ணி போராடிட்டு இருக்காங்க. ஒன்றும் வருமானமே இல்லை.
கிடையாது.
ஸோ பெரும்பாலான நேரம் அவருக்கு வந்து அவரும் அப்படி தான் ஒரு ஒரு ஜாவா பைக் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு HD அதை வச்சுட்டு அவர் சுற்றி அதிலே போய் போய் அதுக்கு பெட்ரோல் போடுறதே பிரச்சனை.
ஃபஸ்ட்டு
ஏன்னா பெரும்பாலான நேரங்களில் அவர் சாப்பிடாமே இருப்பார். ஏன்னா வயசு கம்மியும் ஒரு வெறி இருந்தது, சாப்பிடாமே இருப்பார். காலையிலேருந்து சாப்பிடாம போய் போகும்போது ஒரு கம்பெனியில் போனால் 12 மணிக்கு தான் 10:30 11 மணிக்கு போவார். கோருங்க வெயிட் பண்ணுங்க வருவாங்க ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
இவர் வெயிட் பண்ணிட்டே இருப்பார். 1 மணிக்கு அந்த அந்த ஆஃபீஸில் எல்லோரும் சாப்பிடுவாங்க.
ம்.
யார் வந்து சாப்பிட்றேன்னு கேட்க மாட்டாங்க. இப்படி பல ஆஃபீஸில் வெளியே வந்துட்டு இருப்பார், எல்லோரும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டு வெத்தலை பாக்கு போட்டு கூப்பிட்டு என்னப்பா நடிக்கிறியா, ஆ சொல்லி அனுப்புகிறேன் போ அப்படிம்பாங்க. ஸோ இந்த அனுபவங்கள் இருக்குல்ல அவருக்கு சார், இது வந்து இயல்பு. அது வந்து இன்றைக்கும் அதுதான் நடக்கும். நீங்கள் யார் வாய்ப்பு தேடி வந்தாலும் உன்னை போகிற வச்சு யாரும் சாப்பாடு போட போகிறது இல்லை. அவர் மனசில் என்ன பட்டுச்சு, இந்த மாதிரி நம்ம ஆஃபீஸில் யாரும் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் நினச்சார். நம்ம நல்லா வரும்போது எப்படி செய்யணும் மனசுக்குள்ள ஒரு சின்ன கற்பனை இருந்தது இல்லையா.
ம். ஓடிட்டோம்.
அவர் ஆளாகி வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டோடனே சொன்ன முதல் கண்டிஷனே, ஆஃபீஸ்க்குள்ளே யார் வந்தாலும் சாப்பிடாம போகக்கூடாது.